இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
வணக்கங்க, நான் brittoraj பேசுகிறேன். விவசாயத்தை பொறுத்தளவில் என்னுடைய மனநிலை என்ன, என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம என்ன விவசாயம் பண்ணுறோமோ அந்த விவசாயத்தில் என்ன பொருளை நடவு நடவு என்ன விதைகளை நடவு பண்ணணுமோ அதை முறையாக திட்டமிட்டு அதிக விளைச்சல் உள்ள ரகங்களை நம்ம தேர்ந்தெடுத்து அதை நடவு செய்யணும். இதுதான் முதல் பாயிண்ட்டு. விதை, அந்த விதை வந்து நம்ம மண்ணுக்கேற்றதாக இருக்கணும், அதிக விளைச்சல் தர்றதா இருக்கணும். விவசாயிகள் அப்போ தான் வந்து முன்னேற முடியும். அந்த உயர் விளைச்சல் ரகங்களை தேர்ந்தெடுத்து நம்ம கையில் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக எதையோ ஒன்று வாங்கக்கூடாது. உயர் விளைச்சல் ரகம் எது அப்படின்னு தெரிஞ்சு ஒரு காரியத்தை பண்ணணும். இப்போ ஒரு ரகத்தில் எனக்கு ஆயிரத்தி எண்ணூறு கிலோ கிடைக்கிது நெல் அப்படின்னா அதுலேருந்து எனக்கு பத்து ரூபாய் லாபம் கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் பதினெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ கிடைக்குது அப்படின்னு சொன்னால் பத்து ரூபாய் போட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய் கூட கிடைக்குது. ஒரு சில ரகங்கள் மூவாயிரத்தி இரநூறு கிலோ கிடைக்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு கிலோ கிடைக்கிற மாதிரி இருக்கு. அதை பத்து ரூபாவால் பெருக்குனீங்கன்னா எவ்வளவு விளைச்சல் கிடைக்கும்? அந்த விளைச்சல் கிடைக்கிற ரகங்களை தேர்ந்தெடுத்து அதை நடவு அதை உற்பத்தி செய்து அதிக விளைச்சலுக்கான தவறுகள் எந்தெந்த இடத்துல நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதை சரி பண்ணுற மாதிரி மண்ணுக்கேற்ற காரியத்தை நம்ம பண்ணிட்டோம்னா நமக்கு முறையான விளைச்சல் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக லாபம் அதிகமாக கிடைக்கும். இது என்னுடைய முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, ஒரு விவசாயம் பண்றோம்னா என்னென்ன பொருள்களை கொடுத்து நம்ம வளர்க்க போறோம் அப்படிங்கிறத முன்கூட்டியே சேகரித்து வச்சுட்டு விவசாயம் பண்ணா நிறைய செலவுகளை குறைக்கலாம். இது என்னுடைய இரண்டாவது செய்தி. உதாரணத்துக்கு எந்த ஒரு விவசாயத்திலையும் ஜீவாமிர்தம் அஞ்சு தடவை கொடுக்கணும் அப்படின்னா ஒரு இரநூறு கிலோ சாணம் கையில் இருக்கணும், இரநூறு லிட்டர் கோமியம் இருக்கணும். முன்கூட்டியே வாங்கி சேகரித்து வைக்கணும். நாட்டு சர்க்கரை இருக்கும், கடலை மாவு இருக்கணும், வச்சுக்கணும். மீன் அமிலம் முப்பது லிட்டர் போட்டு வச்சுக்கணும். ஈயம் கரைசல் ஒரு லிட்டர் தாய் திரவம் போட்டு வாங்கி அதை பெருக்கி வச்சுக்கணும். உயிர் கரைசல்னு சொல்றது இருக்கு. நீங்கள் குறைந்த விலை கரைசல்கள்னு நிறைய சும்மா இருக்கிற நேரத்தில் பெயிண்ட் டப்பாவை வச்சு கூட ஒரு நாற்பது லிட்டர் பெயிண்ட் டப்பா வச்சு கூட சேகரித்து தயார் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி பூச்சி விரட்டி கரைசல்கள், எத்தனை விதமான பூச்சி விரட்டி கரைசல்கள் சொல்கிறோம். ஐந்திலை கஷாயம், பத்திலை கஷாயம், அக்னி அஸ்திரம், கற்பூர கரைசல், வெள்ளை வேலை மரப்பட்டை கரைசல், கருவேல மரப்பட்டை கரைசல், ஆமணக்கு எண்ணெய் கரைசல், வசம்பு கரைசல், எத்தனை சொல்கிறோம். முன்கூட்டியே தயார் பண்ணி வச்சுக்கிட்டா இலை கரைசல்கள் எந்த செலவும் இல்லாது வச்சுக்கிட்டா எந்த விதமான செலவும் இல்லாமல் செலவை குறைச்சி நம்மளால் பண்ண முடியும். இது ரெண்டாவது. மூணாவது, நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு, பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்கு முதல் அடிப்படை தண்ணீரை முறையாக மேலாண்மை பண்ணுறது. மண்ணுக்கு ஏற்ற மாதிரி களிமண்ணா எப்படி, செம்மண்ணா எப்படி, மணல் காடுனா எப்படி, சரளைனா எப்படி, ஈழ களிமண்ணா எப்படி, எவ்வளோ எத்தனை நாளுக்கு ஒரு முறை தண்ணி தரணும். கண்ணை மூடிக்கிட்டு தண்ணி கொடுக்கறது, என்கிட்ட தண்ணி இருக்குங்கிறதுக்காக கொடுக்கறத விட எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும், இதை புரிஞ்சுக்கிட்டு தண்ணீரை தள்ளி தள்ளி கொடுக்கறது. அந்த தண்ணீரோட நம்ம மேலே சொன்ன இடுபொருள்களை த கொடுக்கும்போது கொடுக்கறது, முறையாக தெளிக்கிறது, தேவையான நேரத்தில் தெளிக்கிறது, எப்போ பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்துக்கு தெளிக்கிறது. உதாரணத்துக்கு மழை பெய்யுது, மழை பெஞ்சதுலேருந்து நான்காவது நாள் ஐந்தாவது நாள் பூச்சி வரும், அந்த நேரங்களில் நம்ம தெளிக்கலாம். ஒரு குளுமையான சீதோஷ நிலை வருதா, அந்த டைமில் பிரச்சனைகள் வரும். அளவுக்கு அதிகமாக வெயில் அடிக்குதா, அப்போவும் பேன் மாதிரியான பிரச்சனைகள் வரும். அப்போ நம்ம தண்ணீரையும் க சரியாக மேலாண்மை பண்ணி பண்ணால் அப்போ வராது. பயிரை சத்தாக வச்சுக்கிட்டோம்னா வராது. அப்போ வரணும், சத்தாக வச்சுக்கணும்னா கையில் பொருள் இருக்கணும், கொடுக்கணும். வரப்பு பயிர்கள் போடணும், பொறி பயிர்கள் போடணும், ஆமணக்கு போடுறது, தட்டைப்பயிர் போடுறது, அந்த காரியத்தை பண்ணணும். என்னென்ன வெற்றிகரமான தொழில்நுட்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களோ அதை த கடைபிடிக்கணும். நெல் விவசாயத்தை பொறுத்தளவில் நடவு நட்ட பத்தாவது நாளும் இருபத்தஞ்சாவது நாளும் இலை சுருட்டு புழுவுக்காக கண்டிப்பாக தெளிச்சாகணும். பூ வர்ற நேரங்களில் கதினாவாய் பூச்சி வரும், அதுக்கானதை தெளிக்கணும். குருத்து பூச்சி வரும், அதுக்கானதை தெளிக்கணும். அதுக்கான பொருள் கையில் இருக்கணும், முன்கூட்டியே இருக்கணும். இருந்தால் ஜெயிக்கலாம். விவசாயத்தை பொறுத்தளவில் முன்கூட்டியே எல்லா பொருள்களையும் கையில் வச்சுக்கிட்டு சும்மா இருக்கிற நேரத்தில் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு நம்பிக்கையோட செஞ்சால் இயற்கை விவசாயம் ஜெயிக்கும். எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு வார்த்தை, அல்லது வந்து நான் தவிர்க்கணும்னு நினைக்கிற ஒரே ஒரு வார்த்தை, இந்த உழவன் கணக்கு பார்த்தால் உழக்கும் மிஞ்சாது அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது வந்து யார் சொன்னது அப்படின்னா முயற்சி இல்லாத, திட்டமிடாத, விவசாயத்தை புரிஞ்சிக்காம இருக்கிறப்ப அந்த வார்த்தை வரும். தமிழ்நாடு ஃபுல்லாக சொல்லுவாங்க அந்த வார்த்தை. என்னை பொறுத்தளவில் அது சா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கு தானே இவ்வளவு தொழில்நுட்பங்கள், இவ்வளவு நம்மாழ்வார் எவ்வளோ சொல்லிட்டு போயிருக்காரு, எத்தனை அறிஞர்கள் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. நான் எதையாவது கேட்டேன்னா ஜெயிச்சிருவேன், கேட்க மாட்டேன்னு நின்னா தோற்று தான் ஆகணும். கேட்கணும், தெரிஞ்சுக்கணும், கேட்கணும், கேட்டுட்டு அதை செயல்படுத்தணும். கண்டிப்பாக ஜெயிக்கலாங்க. இயற்கை விவசாயத்தில் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஜெயித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்பிக்கையை செய்யுங்க, இயற்கை விவசாயம் கை கொடுக்கும். சரிங்களா? இயற்கை விவசாயத்தை நம்புங்க, அது நிச்சயம் உங்களை கைவிடாது. நன்றிங்க.